ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். நிறைய நேர்கள் வந்து தினப்பலன்கள் போடுங்க சார் அப்படின்னாங்க. போட்டுட்டு இருந்தேன், நாலு நாள் நல்ல நாள்னு போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் இடையில கொஞ்சம் வேலைப்பளு அதிகம், அதனால் அதை நிப்பாட்டிட்டேன். மற்றபடி பொதுவாக பலன்கள், ராசி பலன்கள், மாத பலன்கள், கிரக நிலைகள், ஆன்மீக தகவல்கள், பரிகாரங்கள், வழிபாடுகள், தசாபுத்தி பலன்கள், கிரக பலன்கள், இப்படி நிறைய தகவல்கள் மகர ராசிக்கு போட்டுட்ருக்கிறேன். அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம சேனலை பார்க்குறவங்களும் தொடர்ந்து தெரியும். சரியா, மகர ராசிக்கு ஒரு வழிகாட்டியாக Bodhi Jothidam போய்கிட்டு இருக்குது. லக்கண ரீதியாகவும் பலன்கள் போட்டிருக்கிறேன். சரியா, லக்கண ரீதியாக போட்டிருக்கிறேன். வெள்ளி மோதிரம், தங்க மோதிரம் போடுறது யார் யார் போடலாம், இப்படி நிறைய சப்ஜெக்ட்டு வேத ஜோதிடத்தில் நிறைய தகவல்களை வந்து ஷேர் பண்ணுறோம். ஓகே நேயர்களே, இன்று முதல் வந்து ஒரு வீடியோ போடுறேன். 3 நாளைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு. முத்தான 3 நாட்கள், 3 நட்சத்திரத்துக்கும் உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு 3 நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன் நான். சரியா, மற்ற பலன்கள் உங்களுக்கு தனியாக வரும். அது வந்து கிரக பலன்கள். சரியா, கிரகங்கள் வந்து ஆதிபத்திய விசேஷங்கள், காரகத்துவங்கள், அது வந்து கோச்சாரத்தில் கிரக நிலைகள். இது வந்து சந்திரன் என்ற ராசிக்கு பலன்கள், சந்திரன் என்ற நட்சத்திரத்துக்கு ராசி பலன், நட்சத்திர பலன்கள். இதை சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். எது தகவல்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன், ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு எதாக இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். உங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் கேட்டுக்கலாம். உங்கள் பிரச்சனையை மட்டும் சொல்லுங்கள் எனக்கு. சரியா, அதுக்கு கண்டிப்பாக நான் தீர்வு சொல்லுவேன். சில பேர் இந்த இதெல்லாம் அனுப்புகிறாங்க, டேட்டா பொறுத்து எல்லாம் போட்டுட்ருக்காங்க. அதுக்கெல்லாம் ஜாதகம் எடுக்கணும், எல்லா நேரம் என்னால் எடுக்க முடியாது. அப்படி இருந்து சில பேருக்கு காலையில் பார்த்து சொல்கிறேன் நான். இருப்பினும் உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். சார், நான் மகர ராசி திருவோண நட்சத்திரம், எனக்கு ராகு திசையில் சந்திர புத்தி நடக்குன்னு, இந்த லக்கணம் எனக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவேன். இல்லைன்னா உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். சார், எனக்கு வந்து திருமணத்தில் தடங்காக இருக்குது, இல்லைன்னா மனைவிக்கு எனக்கு பிரச்சனையாக இருக்குது, குடும்ப பிரச்சனை, தேக ஆரோக்கியம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நட்சத்திரம் லக்கணம் சொல்லணும். ராசி வந்து மகர ராசி தான், மாற்றப்படுறது கிடையாது. ஸோ நட்சத்திரத்தையும் லக்கணையும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். சரியா நேயர்களே, நீங்கள் கொடுக்குற அந்த டேட்டா குறிப்பு வந்து தெளிவாக இருந்துச்சுன்னா நான் பதில் வந்து கொஞ்சம் கிளாரிட்டியாக கொடுப்பேன். ஓகே நேயர்களே, இப்போ வந்து 10/1/2026லேருந்து 12/1/2026 3 நாளுக்கு பலன் கொடுக்குறேன் உங்களுக்கு. சரியா, ஜனவரி 10ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 12ஆம் தேதி வரைக்கும். சந்திரன் வந்து ராசிக்கு 9ஆம் இடம் 10ஆம் இடத்துல தான் இருக்கிறார். பரவாயில்ல, தான் வீட்டுக்கு வந்து 3ஆம் இடம் 4ஆம் இடத்துக்கு வராரு. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. குருக்கு வந்து கேந்திர கோணமாக தான் வராரு, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த காலம் நல்லாயிருக்கும், தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். வருகிற 3 நாளைக்கு 10ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் யோகம் நல்லபடியாக இருக்கும். கற்பனை சக்தி நல்லாயிருக்கும். கிரியேட்டிவ் மைண்டில் இருப்பீங்க. எழுத்தாளர்கள், நாவலாசிரியர்கள், கிரியேட்டிவ்ருக்கு நல்லாயிருக்கும். பிளானிங் போடுறவங்க, டிசைன் போடுறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். படைப்பாளிகளுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. நல்லா ஆள் ஷார்ப்பாக இருப்பீங்க. சொசைட்டியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெகுஜன தொடர்பு நல்லபடியாக இருக்கும். புத்தகம் படிப்பீங்க. எதனாச்சும் புத்தகம் படிக்கிறதுல ஆர்வம் இருக்கும். இன்றைக்கி புத்தகம் படிக்கிறதுல நிறைய பேருக்கு ஆர்வமே இல்லை, எல்லாம் போனால் தான் நோண்டிகிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் படிங்க. புஸ்தகம் ஒரு தடவை படிச்சிட்டோம்னா வாழ்நாள் முழுக்க மறக்காது. அந்த காலகட்டம் இருக்குது. அதனால் அடுத்து வருகின்ற 3 நாளுக்கு புஸ்தகம் படிங்க. சனி ஞாயிறு லீவு தான், புஸ்தகம் வாங்கி படிங்க.
ஆன்மீக கதைகள்லாம் படிங்க. கையில் காசு பணம் இருக்கும், ஓரளவுக்கு தேவைக்கு இருக்கும். நல்ல ஒரு கடைக்கு போவீங்க. எதனாச்சும் ஜவுளி கடைக்கு போய் நல்லா உயர்ந்த ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு வாங்கி போடுவீங்க. பொங்கலுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. சில பேருக்கு வெளிநாடு இல்லைன்னா வெளிமாநிலத்துக்கு போயிட்டு வர்றது அமைப்பு இருக்கும். அயல்நாட்டு யோகமும் இருக்கும். நல்ல வெற்றி இருக்கும். தொட்டக்காரியம் தொடங்கும், நல்லபடியாக இருக்கும். நல்ல ஆள் சுபாவமாக இருப்பீங்க. தானும் மகிழ்ந்து பிறரை மகிழ வைப்பீங்க. நண்பர்கள் சொந்த பந்தத்தால் உறவுகள் இருக்கும். சகோதர வழியில் ஒரு ஏற்றமாக இருக்கும். சகோதரர்லாம் போய் பார்த்துட்டு வருவீங்க. ஓரளவு தன்மையாக இருப்பீங்க. கோவப்படாமல் நல்ல ஒரு தன்மையாக நல்லபடியாக இருப்பீங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? நேரில் கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. ஈடுபாடு இருக்கும். சரியா? சனிக்கிழமை நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சரியா? சனிக்கிழமை போயிட்டு வர்றது மிக சிறப்பாக இருக்குது. பொதுவாக சனிக்கிழமை மகர ராசிக்கு இப்போதைக்கு வந்து சனிக்கிழமை நீங்கள் வந்து நாகர் வழிபாடு பண்ணணும். நாகத்தம்மன், நாகலிங்கம், நாகர் வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. அதனால் நாகர் வழிபாடு பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ சனிக்கிழமை நீங்கள் வழிபாடு பண்ணுறது வந்து நாகர் வழிபாடு பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். கற்பனசாமி வழிபாடு பண்ணலாம். ஐயப்பன் வழிபாடு, ஐயனார் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த ராகு திசை நடக்கிறவங்க, செவ்வாய் திசை நடக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சனி மகா திசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சனிக்கிழமை இந்த தெய்வங்களை கும்பிடுறது மிகச்சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்து கூடுதல் பலனாக சொன்னோம்னா ஆள் சகலகலா வல்லவனாக இருப்பீங்க. எதுலேயும் வந்து ஒரு மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட் இருப்பீங்க. வாக்கு சாதுரியம் இருக்கும். சொல்லிக் கொடுக்குறவங்க நல்லாயிருக்கும். வாக்கு பலிதம் இருக்கும். சொல்லிக் கொடுக்குறவங்க வக்கீல் வேலை, டீச்சர் வேலை, வாத்தியார் வேலை, பின்னணி பாடல்கள் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி திரைப்படத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். கலை சம்மந்தப்பட்டவங்க, இயலிசை நாடகம் இவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆள் நல்லா இருப்பீங்க. நல்ல ஒரு காரியத்தை பண்ணுவீங்க. சந்திரன் 10ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. தாய் வழி உறவுகள் நல்லாயிருக்கும். தாய் அன்புகள் நல்லாயிருக்கும். இருப்பினும் அவர் வந்து அம்மாவாசை நோக்கி போகிற சந்திரன் தான். இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சூரியகாந்தரத்தில் வந்து தான் அப்படி போகிறாரு. நல்ல அமைப்பு தான். ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. வீடு கொடுத்தவனும் குரு பார்வையில் இருக்கிறாரு. சுக்கிரன் இருக்கிறனால உங்களை அடுத்து வருகின்ற 3 நாட்கள் நல்லா இருக்கும். 4ஆம் இடத்தை பார்க்கறனால விவசாயம் நல்லாயிருக்கும். நஞ்சை புஞ்சை பயிர் வேலை பார்க்க நல்லாயிருக்கும். வேளாண் உற்பத்தி நல்லபடியாக இருக்கும். தோட்ட வேலை, பண்ணை வேலையெல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கும். ட்ராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட்லாம் நல்ல விதமாக இருக்கும். குறிப்பாக வந்து 4ஆம் இடம் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் ப்ரொமோட்டருக்கெலாம் மிகச்சிறந்த காலமாக பார்க்கப்படுகிறது. சரியா? நேரில் அடுத்து வருகின்ற 3 நாட்களுக்கு அவங்களுக்கு நல்ல யோகமாக இருக்கும். நல்லா தான் இருக்கும். சரியா? உழைப்புக்கற்ற ஊதியம், ஊதியத்துக்கேற்ற உயர்வு இருக்குது. ஆள் நல்லா இருப்பீங்க. ஈகை இறக்கும், கருணை காருண்யத்தோடு இருப்பீங்க. நல்லா இருக்கும். உத்தியோகத்திலையும் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? நேர்களை மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கடந்த 2 நாளாக அஷ்டமச்சனி உங்களுக்கு இருந்துச்சு. மகர ராசிக்கு வந்து 7, 8 2 நாளாக அஷ்டமச்சனி. அதனால் 2 நாளாக கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கும். 7ஆம் தேதி 8ஆம் தேதி பிரச்சனை இருந்திருக்கும். அடுத்து வருகின்ற நாட்கள் நல்லாயிருக்கும். இன்றைக்கி மதியத்துக்கு மேலே இருந்து சனி அந்த அஷ்டமச்சனி தாக்கம் முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு 10, 11, 12 3 நாட்களும் ஓரளவு நல்லபடியாக இருக்கும். சந்திரனுடைய நிலைப்பாடு நல்லா இருக்குது. இது வந்து ராசிக்கான உண்டான பலன்கள், பொது பலன்கள். நீங்கள் சொல்வீங்க, நீங்கள் சொல்கிறீங்க சார் எனக்கு பிரச்சனை இருக்குது சார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னோம்னா, சந்திரன் இப்போ வந்து அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 4 நட்சத்திரத்தில் போகிறாரு. அடுத்தடுத்து 10, 11, 12 இந்த 3 நாட்களில் பார்த்தோம்னா 4 நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறாரு. அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். அஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரம், சித்திரை செவ்வாயுடைய நட்சத்திரம், சுவாதி ராகுவுடைய நட்சத்திரம், விசாகம் குருவுடைய நட்சத்திரம். இந்த 4 நட்சத்திர நாதர்களும் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்லது நடக்குங்க. இதை வந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்தா கரெக்டாக சொல்லிடலாம். இன்றைக்கி தேதி உங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிடலாம். சரியா? அது ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். ஏன்னா அந்த சனி பகவான் வந்து எந்த நட்சத்திரநாதன் காலில் போகிறாரோ அந்த நட்சத்திரநாதனுக்கு உண்டான கிரகம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருக்கணும். அப்படி நல்ல நிலைமையில் இருந்துச்சுன்னா அந்த கிரகத்துடைய நட்சத்திர சாரத்தில் சந்திரன் மாதம் முழுக்க போகும்போதெல்லாம் அந்த நாட்கள் நல்ல நாட்களாக இருக்கும், யோக நாட்களாக இருக்கும். அந்த கிரகம் எந்த ஆதிபத்தியத்தில் இருக்குன்னு பார்க்கணும். சரியா? உங்கள் ராசி லக்கணத்துக்கு எந்த ஆதிபத்தியத்தில் இருக்கோ அந்த ஆதிபத்தியத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நாளைக்கு வந்து இன்றைக்கி அஸ்த நட்சத்திரத்தில் போகிறாரு, நாளைக்கு வந்து அஸ்த நட்சத்திரத்தில் போகிறார், சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் உங்கள் ராசியில் தான் இருப்பார். சந்திரன் ராசிக்கு வந்து 7 கூடையவன். ஸோ உங்கள் ராசிக்கு 7 கூடையவனா இணக்கம், கணவன் மனைவி உறவு, தாம்பத்தியம் இதெல்லாம் ஓரளவு இணக்கமாக இருக்கும், நல்லபடியாக வரும். நண்பர்கள், சொந்த பந்தம், இந்த கோஆப்ரேஷன்லாம் நல்லாயிருக்கும். கூட்டுத்தொழில், டீம் அசோசியேஷன் இதெல்லாம் நல்லாயிருக்கும். இதே சந்திரன் வந்து நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க? மேச லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. லக்கணத்துக்கும் பலன் கொடுப்பார், ராசிக்கும் கொடுப்பார், லக்கணத்துக்கும் கொடுப்பார். லக்கணத்துக்கு வந்து 100%, ராசிக்கு வந்து 50%. மகர ராசி மேச லக்கணத்தில் பிறந்திருக்கீங்கன்னா சந்திரன் 4 கூடையவன். அவர் வந்து உங்கள் ராசி 10ஆம் இடத்துல இருக்கிறாரு, 4ஆம் இடத்தை பார்ப்பார். இவங்களுக்கு எப்படி பலன்கள் வரும்னா 4 கூடையவன் 10ஆம் இடத்துல இருக்கனால இவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா பில்டிங் கான்ட்ராக்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பார்க்குறவங்க, ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். அந்த 4ஆம் இடம் ஆதிபத்தியத்தை எடுத்து செய்வார். தாய் வழியில் ஒரு சிறப்பு இருக்கும், தாய்க்கு வேண்டிய காரியங்கள்லாம் பண்ணுவாங்க. தாய் மாமன் உறவு நல்லாயிருக்கும், அம்மா வழி சொந்தங்கள் நல்லாயிருக்கும். ஸோ இப்படி வந்து தான் பலன்கள் சில பேருக்கு மாறுபடும். அதனால் கோச்சாரத்தில் யார் பலன்கள் சொன்னாலும் சரி, நான் சொன்னால், நம்ம போதி ஜோதிடத்தில் சொன்னாலும் சரி, மற்றவங்க சொன்னாலும் சரி, அதை வந்து கிளாரிட்டியாக எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஜாதகம்தான். சரியா? நேரில் அந்த எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ராசிக்கு சொல்கிறது 50% தான். 50% உங்களுக்கு நிற்கும். சரியா? 50%லேயும் அந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கணும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து நடக்காது. என்னடா இவர் சொல்கிறாரு, நமக்கு அப்படி இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதுதான் பதில். இது எல்லாத்துக்கும் உள்ளதான். நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, நிறைய யூடியூப்பில் ஜோசியர்லாம் சொல்ல மாட்டாங்க, அப்படியே சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்கள் அப்படி ஏற போகிறீங்க, இப்படி ஏற போகிறீங்க, அப்படி நடக்கும், இப்படி நடக்கும், நாளை காலையில் BMW car வந்து நிற்கும், கட்டுக்கணக்கான பணத்தை வந்து அப்படியே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கூட நேற்று ஒரு வீடியோ போட்டேன், அடுத்த 3 வருஷத்துக்கு குருவால் 3 மடங்கு யோகம். உண்மைதான். ஏன்னா குரு நல்ல இடத்துக்கு வராரு. 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடத்துக்கு வரது நல்ல அமைப்பு தான். 8ஆம் இடத்துக்கு வந்தாலுமே சிம்மத்தில் அது நட்பு எடுப்பார். சரியா? அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் ஒரு பிரச்சாரத்தில் உள்ள அமைப்பை சொல்லுவேன். ஆனால் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு அதை பார்க்கணும். சரியா நேர்களே? கிரக நிலைகள் உங்கள் ஜனன ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ரைட்டு. இப்போ பொது பலன்கள்னு சொல்லிட்டேன், இடையில சில பொது தகவலும் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. ராசி பலன் பார்க்குறவங்களுக்கு அது எப்படின்னு தெரியணும். அந்த வே ஆஃப் அப்ரோச் எப்படி, எதன் அடிப்படையில் இவங்கெல்லாம் பலன் சொல்கிறாங்க, எதை இவங்க சொல்கிறதுல ஃபார்முலா இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. நட்சத்திரத்துக்கு வந்து ஒவ்வொரு நாளைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். உத்திராட நட்சத்திரத்துக்கு முதல் சொல்கிறேன். உத்திராட நட்சத்திரத்துக்கு 10ஆம் தேதி நல்லாயிருக்கும். பணப்பழக்கம் இருக்கும், பிள்ளைகளால் ஒரு பெருமை இருக்கும், பிள்ளைகளை கூட்டிகிட்டு அங்கங்கே போயிட்டு வருவீங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் கையில் காசு பணம் இருக்கும், தாராளமாக இருப்பீங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, ஆன்மீக வழிபாடு இருக்கும், சிறப்பாக இருக்கும். நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. உத்திராட நட்சத்திரத்துக்கு 10ஆம் தேதி நல்லாயிருக்கும். 11ஆம் தேதி வந்து கொஞ்சம் தாய் வழியில் ஒரு செலவு இருக்கும். மூத்த சகோதர வழியில் பார்த்துட்டு வருவீங்க. கொஞ்சம் லாபமான நாளாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? எஃபெக்ட் போடணும். எஃபெக்ட் போட்டிங்கன்னா நல்லா லாபம் இருக்கும். கொஞ்சம் கோவப்படக்கூடாது, உஷ்ணப்படக்கூடாது, டென்ஷன் ஆகாமல் இருந்தீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். 12ஆம் தேதி உத்திராட நட்சத்திரத்துக்கு ஆளுமை அதிகாரம் இருக்கும், அலைச்சல் இருக்கும். சரியா? இடமாற்றம் இருக்கும், அலைச்சல் இருக்கும், அரசாங்க விஷயம் அரசியல் விஷயத்துக்காக அங்கிட்ட அலையிற மாதிரி இருக்கும். அடுத்து திருவோண நட்சத்திரம் 10ஆம் தேதி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 10ஆம் தேதி கோயிலுக்கு போயிருங்க. சரியா? நான் சொன்ன மாதிரி ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ இல்லைன்னா கற்பனசாமி கோயிலுக்கோ ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உழைக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஹார்ட் ஒர்க் போடணும், எதுலேயும் ஹார்ட் ஒர்க் போட்டால் தான் நல்லபடியாக இருக்கும். ஸோ 10ஆம் தேதி திருவோண நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படி தான் இருக்கும். 11ஆம் தேதி திருவோண நட்சத்திரத்துக்கு நல்லாயிருக்கும். கையில் காசு பணம் இருக்கும், ஆள் நல்லா இருப்பீங்க, நல்ல ஒரு செழிப்பாக இருப்பீங்க, பெரியவங்களோட ஆசீர்வாதம் இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், தானும் மகிழ்ந்து பிறரும் மகிழ வைப்பீங்க. 12ஆம் தேதி கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். சரியா? உணர்ச்சி வசப்படாமல் இருக்கணும், டென்ஷன் ஆகாமல் இருக்கணும். சகோதர வழியில் சில இது இருக்கும், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அடுத்து அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு 10ஆம் தேதி வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் வந்து கொஞ்சம் எனக்கென்னு இருப்பீங்க, எதுலையும் பற்றுட்டு இருப்பீங்க. போனால் போட்டு போடான்ட்டு அப்படின்ட்டு நீங்கள் கொஞ்சம் பற்றுட்டு இருப்பீங்க. கொஞ்சம் மனசை சரிப்படுத்திக்கோங்க. கொஞ்சம் சோர்வாக தான் இருக்கும். ஸோ அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு 10ஆம் தேதி, அதாவது ஜனவரி 10ஆம் தேதி கொஞ்சம் இதாக தான் இருக்கும். விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? வீரகணபதி வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துக்கு 11ஆம் தேதி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா தெளிச்சியாக இருப்பீங்க, நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். காசு பணம் இருந்தாலும் அதை சந்தோஷப்படுத்தணும். எல்லாரும் காசு பணம் இருக்கும், ஆனால் சந்தோஷப்படுத்த முடியாது, அதை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் 11ஆம் தேதி வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். 12ஆம் தேதி கொஞ்சம் உழைக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அலைச்சல் பண்ணணும், அலைச்சல் இருக்கும். வீட்டு விஷயமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வீட்டு வேலைகளை நிறைய பார்க்குற மாதிரி இருக்கும். குறிப்பாக இந்த பொங்கல் வேலையெல்லாம் வீட்டில் நிறைய அழுத்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ 3 நட்சத்திரத்துக்காரங்களுக்குமே வந்து ஒரு 3 நாட்கள் கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்கும். யார் யாருக்கும் சொல்லிடுறேன். உத்திராடத்துக்கு வந்து 11ஆம் தேதி கொஞ்சம் அலைச்சல் வேலைகள் இருக்கும். திருவோணத்துக்கு வந்து 10ஆம் தேதி கொஞ்சம் அலைச்சல் வேலைகள் இருக்கும். அவிட்டத்துக்கு வந்து 12ஆம் தேதி கொஞ்சம் அலைச்சல் வேலைகள் இருக்கும். சரியா? இந்த 3 நாளில் உங்களுக்கு வீட்டு வேலை, வெளி வேலையில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். மற்றபடி நல்லாயிருக்கும். வழிபாடு பண்ணுங்க. சரியா நேயர்களே? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க 10ஆம் தேதி சித்தர் வழிபாடு பண்ணுங்க. சரியா? உத்திராட நட்சத்திரத்துக்கு கொங்கனார் சித்தர், கொங்கனார் சித்தர் மனசில் நினச்சிக்கோங்க. இல்லைன்னா குருவுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். தட்சிணாமூர்த்தி வழிபாடு வச்சுக்கோங்க. மனசில் நினச்சிக்கோங்க, வீட்டில் கும்பிட்டுக்கோங்க.
உத்திராட நட்சத்திரத்துக்கு 11ஆம் தேதி முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்கள். உத்திராட நட்சத்திரத்துக்கு 12ஆம் தேதி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். பொதுவாக மகர ராசி நேயர்கள் தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். உத்திராடம் கண்டிப்பாக பண்ணணும், சூரியனுடைய நட்சத்திரம். அடுத்து திருவோண நட்சத்திரம் 10ஆம் தேதி ஐயனாரை வணங்கலாம், ஐயப்பனை வணங்கலாம், 18ஆம் படி கற்பனசாமி வணங்கலாம். 11ஆம் தேதி பிரகஸ்பதி, தேவகுரு பிரகஸ்பதி வணங்கலாம், சித்தர் வணங்கலாம். திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து தட்சிணாமூர்த்தி சித்தர் அவரை வழிபாடு பண்ணலாம். அடுத்து 12ஆம் தேதி முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்கள் திருவோண நட்சத்திரக்காரங்க. இதெல்லாம் முக்கியம். அன்றைக்கி அந்த தெய்வத்தை கண்டிப்பாக ஒரு தடவைனாச்சும் நினைக்கணும். அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துக்கு 10ஆம் தேதி வந்து விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள். சரியா? சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இல்லைன்னா விநாயகர் வழிபாடு பண்ணலாம். வீர கணபதி வழிபாடு மிகச்சிறப்பு. அடுத்து வந்து 11ஆம் தேதி அவிட்ட நட்சத்திரத்துக்கு சிவன் வழிபாடு. சரியா? சிவன் வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக பார்க்கப்படும். இல்லைன்னா திருமூலர் வழிபாடு, சித்தர் வழிபாடு பண்ணலாம். 12ஆம் தேதி வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். சரியா? கோயிலுக்கெல்லாம் போக வேண்டாம், வீட்டில் இருந்து கும்பிட்டு போங்க. சரியா? வீட்டில் இருந்து ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயருடைய நாமத்தை சொல்லிட்டு போகலாம். சரியா? நன்மையும் செல்வம் நாளும் நல்குமே, திண்ணம பாவம் ஜெயஞ்சி ஜெயமே, ஜென்மம் மரணம் என்று திரும்பியுமே ராமண்டலத்தினால். பொதுவாக மகர ராசியில் பிறந்தவங்க வந்து சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க ஆஞ்சநேயருடைய நாமத்தை தினமும் சொல்லணும். சரியா நேயர்களே? ஓம் ஆஞ்சநேயா போட்டி, அனுமந்தா போட்டி, வாயுபுத்திரனை போட்டி, கேசரிமேந்தனை போட்டி, ராமபக்தனை போட்டி, ராமதூதனை போட்டி, ருத்ரவதாரமை போட்டி, பஜரங்கபலியை போட்டி, மாருதியை போட்டி, அனுமந்தையா போட்டி, அஞ்சலி புதல்வனை போட்டி, சிரஞ்சீவியை போட்டி, சஞ்சீவியை போட்டி, ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். இதை சொல்லலாம். அடுத்து ராம மந்திரத்தையும் சொல்லலாம். ஓம் கோசல ராமா போட்டி, தசர ராமா போட்டி, கையை ராமா போட்டி, சீதா ராமா போட்டி, ஜானகி ராமா போட்டி, அனந்த ராமா போட்டி, சுந்தர ராமா போட்டி, ஸ்ரீராமா ஸ்ரீராமா ஸ்ரீராமா. ஸோ ராம மந்திரம் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் சொல்லுங்கள். சரியா நேயர்களே? வாழ்த்துக்கள். ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கிறேன், பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சார் இப்படி எங்களுக்கு 3 நாளைக்கு ஒரு வீடியோ போடுங்க சார், நாள் பலனை சொல்லுங்கள் சார்னால் கண்டிப்பாக அந்த நாள் பலனையும் சொல்லிவிட்டு அந்த 3 நாளுக்கு உள்ள மொத்த பலனையும் 3 நட்சத்திரத்துக்குள்ள அந்த நாள் பலன் எந்த தெய்வத்தை முக்கியமாக வணங்கணுமோ அதையும் சொல்லிடுறேன். இதெல்லாம் சூட்சும வழிபாடு. சரியா? இதை நான் வந்து உங்கள் பஞ்சாங்கத்திலேருந்து எடுத்து தான் சொல்கிறேன். சரியா? காலண்டரை பார்த்து, நட்சத்திரம் பார்த்து, உங்கள் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அதெல்லாம் பார்த்து தான் சொல்கிறேன். இன்னும் நிறைய தகவல்களை சொல்லலாம், அது கொஞ்சம் இழுவையாக இருக்கும். சரியா? போதும், இதுவே போதும். அதுபோக மற்ற பலன்கள் ராசி பலன்கள்லாம் போடுறேன், எல்லாத்தையும் பாருங்கள். வாழ்த்துக்கள் நேயர்களே, நன்றி. எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் அனைவார். அனைத்து வளங்களையும் நிலைப்பற்று தேகாரோக்கியத்துடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. இந்த முத்தான 3 நாட்கள் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கட்டும், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கட்டும், ஒரு ஏற்றத்தை கொடுக்கட்டும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கட்டும். வாழ்த்துக்கள் நேயர்களே.